குறைந்த கிரெடிட் ஸ்கோருடன் தனிநபர் கடன் கிடைக்க நீங்கள் பின்வரும் சில முக்கிய குறிப்புகள் மற்றும் உத்திகளை பின்பற்றலாம். நவீன உலகில் அவசர நிதிக் தேவையை சமாளிக்க தனிநபர் கடனை எடுப்பதே ஆக வேண்டும் என்ற கட்டாயம் அனைவருக்கும் ஏற்படும். உங்கள் கிரெடிட் ஸ்கோர் குறைவாக இருந்தால் வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்கள் போன்ற கடன் வழங்குபவர்களிடமிருந்து அனுமதி பெறுவது சிக்கலாக இருக்கும். இந்தியாவை பொறுத்தவரை உங்கள் கிரெடிட் ஸ்கோர் கடன் தகுதியை அறிய முதன்மையாக பயன்படுத்தப்படுகிறது. ஒருவருக்கு 600க்கு கீழான மதிப்பெண்கள் இருந்தால் பெரும்பாலும் மோசமான மதிப்பெண்கள் என்று வங்கிகள் கூறுகிறது. மோசமான கிரெடிட் ஸ்கோருடன் உள்ளவர்கள் எப்படி கடன் பெறுவது என்ற சந்தேகம் தற்போது உங்களுக்கு வரலாம். இங்கே நாங்கள் குறைந்த கிரெடிட் ஸ்கோர் உடன் இந்தியாவில் தனிநபர் கடனை ஒருவர் எவ்வாறு பெறலாம் என்பது குறித்து உங்களுக்கு கூறுகிறோம். அதில் முதலாவதாக உங்கள் கிரெடிட் ஸ்கோரை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கடனுக்கு விண்ணப்பிக்கும் முன் உங்கள் கிரெடிட் ஸ்கோரை சரிபார்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் கிரெடிட் ஸ்கோர் உங்களுக்கு தெரிந்தால் உங்கள் நிதி நிலைமையை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். மேலும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் கடன் பெற என்ன சிக்கல் என்பதையும் நீங்கள் கண்டறிய முடியும். இரண்டாவதாக, கடன் வழங்குபவர்களை தொடர்பு. மோசமான கடன் வரலாறு உள்ளவர்களுக்கு கடன் வழங்க குறிப்பிட்ட நிதி நிறுவனங்கள் இந்தியாவில் உள்ளன. இந்த நிதி நிறுவனங்கள் தங்கள் அபாயங்களை சமன் செய்ய அதிக வட்டி. மூன்றாவதாக, உங்கள் கிரெடிட் ஸ்கோர் மோசமாக இருந்தால் பாதுகாப்பான தனிநபர் கடன் ஒரு சிறந்த வழி. வாகனம், ரியல் எஸ்டேட் அல்லது பிக்சட் டெபாசிட் போன்ற சில சொத்துக்களை கடன் வழங்குபவருக்கு இங்கே நீங்கள் அடகு வைக்க வேண்டியிருக்கும். இந்த இடத்தில் நீங்கள் கடனை செலுத்தவில்லை என்றால் பிணையத்தை இழக்க நேரிடும். நான்காவதாக, ஒரு உத்தரவாததாரர் அல்லது இணை விண்ணப்பதார் நீங்கள் கடன் வாங்க தேவைப்படலாம். உங்களிடம் இணை விண்ணப்பதாரர் அல்லது உத்தரவாததாரர் இருந்தால் கிரெடிட் ஸ்கோர் குறைவாக இருந்தாலும் உங்கள் கடன் ஒப்புதலுக்கான வாய்ப்புகளை இது அதிகரிக்கும். இங்கே நீங்கள் கடனை திருப்பிச் செலுத்தவில்லை என்றால் உத்தரவாததாரர் அல்லது இணை விண்ணப்பதாரர் கடனை திருப்பிச் செலுத்துவதற்கான பொறுப்பை ஏற்றுக்கொள்வார். ஐந்தாவதாக, உங்கள் கிரெடிட் ஸ்கோரை மேம்படுத்த, அதாவது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை அதிகரிப்பது சிறந்த கடன் பெறுவதற்கான சிறந்த வழிகளில் ஒன்றாகும். ஆனால் அதற்கு நேரம் எடுக்கும். உங்கள் கிரெடிட் ஸ்கோரை எவ்வாறு உயர்த்துவது என்பது இங்கே அவசியம். இதுக்கு உங்கள் பில்களை உடனடியாக செலுத்துங்கள். அதாவது கடன்கள், கிரெடிட் கார்டுகள் மற்றும் பிற பயன்பாட்டு பில்களை முன்கூட்டியே செலுத்துவது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை பல புள்ளிகள் அதிகரிக்கும். அதேபோல் நிலுவையில் உள்ள கடன்களை செலுத்துங்கள். எடுத்துக்காட்டாக, அனைத்து கடனையும், குறிப்பாக அதிக வட்டி விகிதங்களைக் கொண்ட கடனை திருப்பிச் செலுத்துவதன் மூலம் கடன் வருமான விகிதத்தை குறைக்கவும். மற்றொரு புறம், ஒரே நேரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கடனுக்கு விண்ணப்பிக்க வேண்டாம். குறுகிய காலத்திற்குள் பல கடன்களுக்கு விண்ணப்பிப்பது உங்கள் கிரெடிட் ஸ்கோரை குறைத்துவிடும். ஆறாவதாக, நிலையான வருமானத்திற்கான சான்று வழங்கவும். அதாவது கடன் வழங்குபவர்கள் நீங்கள் கால அட்டவணையில் கடன் செலுத்துவதை உறுதி செய்ய வேண்டும். எனவே இந்த பிரிவில் உங்களின் நிலையான மற்றும் நம்பகமான வருமானத்தின் ஆவணங்களை கடன் வழங்குபவரிடம் செலுத்த வேண்டும். ஏழாவதாக, குறுகிய கால கடன்களை கருத்தில் கொள்ளுங்கள். பொதுவாக குறுகிய கால கடன்களின் கீழ் எடுக்கப்பட்ட சிறிய தொகைகள் மற்றும் குறுகிய திருப்பிச் செலுத்தும் காலங்கள் உள்ளன. கடன் வழங்குபவர்கள் குறைவான நிதி அபாயத்திற்கு ஆளாக நேரிடும் என்பதால் அவர்கள் மோசமான கடன் அபாயங்களுடன் கூடிய குறுகிய கால கடன்களை எளிதாக கொடுக்கலாம். எட்டாவதாக, மாறக்கூடிய விதிமுறைகளைக் கொண்ட கடன்களை தேடிப் பெறுங்கள். கடன் வழங்குபவர்களில் சிலர் இது நீங்கள் திருப்பிச் செலுத்துதலை சிறப்பாக நிர்வகிக்க உதவுகிறது. குறிப்பாக குறைந்த கிரெடிட் ஸ்கோர் இருந்தால். நிபந்தனைகளைப் பற்றி மிகவும் கவனமாக இருங்கள் மற்றும் கூறப்படாததை புரிந்து கொள்ள முயற்சிக்கவும். முடிவில், உங்களிடம் மோசமான கடன் இருந்தாலும் இந்தியாவில் தனிநபர் கடனுக்கு எளிதாக விண்ணப்பிக்கலாம். அதற்கு சில முயற்சிகளும் திட்டமிடலும் தேவைப்படும். மோசமான கிரெடிட்டுடன் கடனை பெறுவது கடினமான விதிமுறைகளை ஈர்க்கும் மற்றும் அதன் விளைவாக அதிக வட்டி விகிதங்களை ஈர்க்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் முன் கடனுக்கான அனைத்து விதிமுறைகளையும் நீங்கள் அறிந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது போன்ற தகவலை பெற நம்மை பின்தொடரவும்.